நாடு முழுக்க 18வது மக்களவை தொகுதியினுடைய வாக்குப்பதிவு 7 கட்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு தேர்தலுக்கான ரிசல்ட், இத்தனை நாள் உழைப்பினுடைய ரிசல்ட் இன்னைக்கு தெரிய போகுது. இன்னைக்கு மத்தியானம் இல்ல சாயங்காலத்துக்கு முன்னாடியே ஓரளவு தெரிஞ்சிரும் யார் மெஜாரிட்டி, யார் வின் பண்ண போறாங்க அப்படின்னு. இந்த நிலையில தான் தேர்தலுக்கு முன்னாடி, அதாவது தேர்தல் தேதி எல்லாமே அறிவிக்கிறதுக்கு முன்னாடி பிரதான எதிர்கட்சியினர் எல்லாருமே சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வாக்குப்பதிவு இயந்திரத்துல தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால வாக்குப்பதிவு இயந்திரம் இல்லாம பழைய முறையில தான் வாக்குச்சீட்டு முறையில தேர்தல் நடந்தா நல்லா இருக்கும், அதுதான் வேணும் அப்படின்னு சில போராட்டங்கள்லாம் நடந்தது. இங்க விசிகவினுடைய திருமாவளவன்லாம் அதற்கான போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருந்தாரு. அதை தொடர்ந்துதான் தேர்தல் ஆணையம் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டாங்க. அதாவது evm மிஷின்ல எங்களுக்கு வந்து சந்தேகம் இருக்கு, இந்த தொகுதிக்கு மட்டும் மறுபடியும் evm மிஷினையும் விவிபேடையும் மறுபடியும் எண்ணணும் அப்படின்னு ஏதாவது ஒரு வேட்பாளர் சொல்லும் பட்சத்துல அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அந்த தொகுதியில மட்டும் இல்ல குறிப்பிட்டு அந்த வாக்குச்சாவடி மையத்துல மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னாங்கன்னா மறுபடியும் அங்க இருக்கக்கூடிய வாக்குகள் எண்ணப்படும், விவிபேடோடு சரிபார்க்கப்படும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதற்கான செலவுகளை வேட்பாளர்கள் தான் எடுத்துக்கணும் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. சோ அப்படி எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு அறிவிப்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில ஒரு வேட்பாளர் தொகுதியில நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு ரொம்ப நம்பி இருந்தேன், ஆனா வாக்கு வந்து அதாவது ரிசல்ட் வந்து எனக்கு சாதகமா வரல அப்படின்னு நினைக்கக்கூடிய வேட்பாளர், ஏதோ ஒரு குளறுபடி நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய வேட்பாளர் மறுபடியும் வாக்கு எண்ணிக்கை நடத்தணும் அப்படின்னு கேட்கலாம். அதன்படி ஒரு evm மிஷினுக்கு ஒரு வேட்பாளர் 40,000 ரூபாய் பிளஸ் GST கட்ட வேண்டியதாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு 40,000 என்ன ஒரு பெரிய விஷயமா, ஒரு தொகுதியில கேண்டிடேட்டாவே நிக்கிறாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் ஒரு evm மிஷினுக்கு தான் 40,000 பிளஸ் GSTன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு தொகுதியில சராசரியா 2000ல இருந்து 5000 வரைக்கும், 5000 எண்ணிக்கை வரைக்குமே வந்து evm மிஷினை வந்து பயன்படுத்தி இருப்பாங்க. இப்படியுமே ஒரு வேட்பாளர் இந்த தொகுதியில வாக்கு எண்ணிக்கை மறுபடியும் நடத்தணும் அப்படின்னு கேக்குறாருன்னா அவரால் பர்டிகுலரா இந்த வாக்கு சாவடியில தான் குழப்பம் நடந்திருக்கு, இல்ல இந்த evm மிஷின்ல தான் எனக்கு சந்தேகமா இருக்குன்னு கண்டிப்பா 1ஐயோ 2ஐயோ இல்ல 5ஐயோ கண்டிப்பா மென்ஷன் பண்ணி சொல்ல முடியாது. அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சோ மறுபடியும் வாக்கு எண்ணிக்கை நடத்தணும் அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னா அந்த வேட்பாளர் அந்த தொகுதி முழுக்கதான் ஓவராலா எப்படின்னு கேட்பாரு. அப்படி ஒரு மிஷினுக்கு 40,000 அப்படின்னு வரும்போது 2000ல இருந்து 5000 வரைக்கும் இருக்கும் அப்படிங்கும் பொழுது கிட்டத்தட்ட 5 கோடியிலிருந்து 10 கோடி ரூபாய் வரைக்கும் இதுக்கு செலவாகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது அப்ராக்சிமேட்டா நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா அவங்க அவங்களுடைய தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கான செலவுகளே கிட்டத்தட்ட அவ்வளவுதான் இருந்திருக்கும். ஒரு வேட்பாளர் அவ்வளவு செலவு பண்ணிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா சுயேட்சையாக நிற்கக்கூடியவர்கள், பிரதான ஆளும் கட்சியாகவோ எதிர்கட்சியாகவோ இல்ல பெரிய கட்சியாக இல்லாத சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருப்பாங்க, அங்கீகரிக்கப்படாத கட்சிகள், இன்னும் சில சின்ன கட்சிகள்லாம் இருப்பாங்க. அவங்களால இவ்வளவு அஃபோர்ட் கொடுத்து இவ்வளவு எஃபர்ட் எடுத்து இவ்வளவு செலவு பண்ணி இந்த மறு வாக்கு எண்ணிக்கைய கேட்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. சோ வாக்கு எண்ணிக்கை நடக்கக்கூடிய அந்த மிஷின்ல குளறுபடிகள் நடக்கலாம். குறிப்பா பாஜக அந்த மாதிரியான வேலைகளை செய்வாங்க அப்படின்னு தான் எதிர்கட்சியினர் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு இருந்த நிலையில தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த ஒரு சிஸ்டம் வந்து வரவேற்கப்பட்டதா இருந்தது. ஆனா அதற்கு இப்ப நிர்ணயிச்சிருக்கக்கூடிய இந்த காஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு கேள்விக்குரிய மறுபடியும் உருவாக்கி இருக்கு. இவ்வளவு அஃபோர்ட் இருக்கிற ஒரு வேட்பாளர் மட்டும்தான் இதை வந்து வாங்க முடியும். அவருமே தேர்தலை விட இதுக்கு அதிகமா செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுனால இன்னொன்னு அந்த வேட்பாளர் அவருடைய சொந்த காசுல இருந்தா எப்படியும் போட போறாரு அப்படிங்கும்போது இது அப்படியே அது போட்டாலும் மறுபடியும் அது வந்து சாதகமா அவருக்கு அமையுமா அப்படின்றது ஒரு கேள்வி. அப்படி இல்லை அப்படின்னா அந்த 10 கோடி ரூபாயோ இல்ல எவ்வளவு செலவு பண்றாங்களோ அது வந்து லாஸா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ எந்த ஒரு வேட்பாளரும் மறுபடியும் மறு வாக்கு எண்ணிக்கையை வந்து தொகுதியில நடத்தணும் அப்படின்னு கேட்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு அதிகபட்சமாக ஒரு தொகையை நிர்ணயிச்சிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் மறுபடியும் பாஜகவுக்கு ஆதரவாக தான் செயல்பட்டிருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்படி பர்டிகுலரா ஒரு இந்த evm machine அப்படின்னு சொன்னாலுமே கூட அதற்குமே பல லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவாகும். சோ அதையும் அஃபோர்ட் பண்றதுக்கான ஒரு வலுவான கேண்டிடேட்டா எல்லா தொகுதியிலும் இருக்காங்க, எல்லா கட்சியிலும் இருக்காங்களா அப்படின்னா அதுவும் கேள்விக்குறிதான். சோ அந்த அளவுக்கு செலவு பண்ணியும் அவங்களுக்கு ப்ராஃபிட்டபிளான ரிசல்ட் வரலன்னா அதுவும் வந்து கஷ்டம். சோ தொடர்ந்து தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கான ஒரு பி டீமா தான் செயல்பட்டு இருக்காங்க அப்படின்ற வகையில இந்த ஒரு விஷயத்தையும் அதுல எதிர்கட்சியினர் ஆட் பண்ணியிருக்காங்க. சோ என்னதான் தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்த விஷயமாக இருந்தாலும் இவ்வளவு காசு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு ஏமாற்றம் அளிக்கக்கூடியதான் வேட்பாளர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு.